அப்பா மேல அவங்களாம் எங்க அப்பா போய் ஆஜரானனால அவங்களா போய் எஃப்ஐஆர் போட்டுட்டு இருக்காங்க.
ம். அவங்கள அவங்க அப்பா வெட்டினது வெட்டினது ம்.
அவங்களா எப்படி ப்ரோ போடலாம்? நான் கொடுக்கறது என்னதான் இதானாலும் என்னதான் நீங்க போய் சரண்டர் ஆனாலும் நாங்க கொடுக்குற எஃப்ஐஆர் தானே நீங்க எடுக்கணும்.
ம். ம்.
அப்ப எதுக்கு போலீஸ் அதை எடுக்கல?
உங்
போலீஸா இது பண்ணி, அதுவும் ஒரு போலீஸ் லேடி லேடி வந்து பக்கத்துல இருக்காங்க.
பேர் தெரியுமா? ஆ. ம்.
அந்த லேடி வந்துட்டு சொல்றாங்க, எங்க அப்பா பக்கத்துல தான் நின்று பேசுறாங்க, உங்க அம்மாவுக்கு நீ லாஸ்டா கால் பண்ணியாப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா கால் பண்ணி மிரட்டினேன், ஆமா நல்ல பிள்ளை அப்படின்னு சொன்னவங்க அடுத்து வந்து என்ன சொல்றாங்க, அவரு எங்க அவரு எங்க அப்பா மக மகன் சொல்றாரு, என் மகன் சொல்றாரு, நான் உனக்கு எங்கய்யா மக, என் ராமச்சந்திரனுக்கு தான் பொண்டாட்டின்னு சொல்றேன்.
ம். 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 ம்.
அதுக்கு அதெல்லாம் நாங்க கேட்க விரும்பல, நீ ரெக்கார்டு எடுத்தா எடுத்துக்கோ, நாங்க என்ன வருதோ அதை பாத்துக்கிறோம்.
ம். காவல்துறை சொல்லுதாங்க. அந்த லேடி அவங்க பேர் தெரியுமா?
காவல்துறை ஒரு லேடி சொல்றாங்க.
எந்த கம்மா காவல்துறை? வத்தலக்குண்டு மகளிர் காவல் நிலையமா?
நிலக்கோட்டை தான், நிலக்கோட்டை மகளிர்
நிலக்கோட்டை கா மகளிர் காவல் நிலையம். ஓ,
காசு வாங்கியிருக்காங்க, காசு வாங்கியிருக்காங்கன்னு இன்ஃபர்மேஷன் எனக்கு டக்குன்னு வந்துருச்சு.
காசு வாங்கியிருக்கிறாங்க. ஓ, காவல்துறை காசு வாங்கிட்டு செயல்படுறாங்க.
அவன் பாடியை தூக்கி வெளியே போறப்ப நான் அழுது கதறின சவுண்ட்ல எனக்கு அப்போ ஒரு கால் வருது.
ம். ம். ம்.
கால் பண்ணி சொல்றாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல காசு வாங்கியிருக்காங்க.
ம்.
யார் இன்வால்வ் பண்ணா அவங்கள ஏதாச்சும் போலீஸ் பண்ணுவாங்களே ப்ரோ?
இதுவரை யா எத்தனை பேர் கைது பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஒருத்தரை மட்டும்தான் வச்சுட்டு அவங்களையுமே எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல ப்ரோ. என்கிட்ட ஆதாரமா காட்டல. ஒருத்தர் காட்டினாரு, ஒருத்தர் காட்டின இடத்துல ஹாஸ்பிட்டல்ல இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப என்ன ப்ரோ நான் இப்ப என் புருஷனுக்கு எந்த நியாயமே கிடைக்கல. பார்த்துட்டு எல்லாருமே அமைதியா தானே ப்ரோ. நான் இன்னி வரைக்கும் எந்த எஃப்ஐஆருமே நான் கொடுத்த எஃப்ஐஆரை வந்து அவங்க ஆக்ஷன் எடுக்கல, அக்செப்ட் பண்ணவே இல்லை ப்ரோ.
அக்செப்ட் பண்ணவே இல்லை காவல்துறை,
நான் போராட்டம் பண்றேன், அந்த போராட்டத்துல கூட ரெண்டு லேடி இருந்துட்டு தள்ளி விடுறாங்க ப்ரோ, என்னை தூக்கி விட்டு தள்ளி விடுறாங்க.
போலீஸ்காரங்க. ம்.
நான் என்ன ப்ரோ
உடல் நீங்கள் உடனே வாங்கலை எதுவும்?
நான் வாங்கவே இல்லை ப்ரோ.
காவல்துறை எதுவும் காவல்துறை வற்புறுத்துனாங்களா உடலை வாங்குங்க அடக்கம் பண்ணுங்கன்னு?
ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க,
இப்போ புதைச்சிட்டிங்களா, எரிச்சிருக்காங்களா உடம்ப? எரிச்சிட்டாங்க.
ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க ப்ரோ போலீஸ் சைடு.
ம்.
என்னைய பாடியை தூக்கணும் எடுக்கணும் எதுவுமே என்கிட்ட கேட்கல ப்ரோ.
ம்.
இத்தனைக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண ரிப்போர்ட்ல என் ஒய்ஃப் சைன்னு இருக்கணும்ல, அது இல்லை ப்ரோ.
ம் இருக்கணும். இப்போ எதுவுமே சைன் வாங்கல உங்கள்கிட்ட.
அப்ப நான் ஒய்ஃப் இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லி வச்சிருக்காங்க போலீஸ்லாம்.
ம். திருமணமாகி உங்களுக்கு நாலு மாதம் ஆயிடுச்சுண்ணா.
நாலு மாசம் ஆயிடுச்சு.
இங்கே தான் இந்த வீட்டில் தான் வாழ்கிறீங்க ரெண்டு பேரும். இப்போ நீங்கள் இதற்கொண்டு அரசுக்கு என்ன வலியுறுத்த விரும்புகிறீங்க? இப்போ உங்களுக்கு நீதி வேணும். இதுவரை யாரையுமே சம்மந்தப்பட்ட குற்றவாளியை எல்லாரையும் கைது பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மாட்டாங்க ப்ரோ, மாட்டாங்கல்ல
யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க?
எல்லாருமே ப்ரோ.
ம்.
நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்த பத்து பேர்ல இருந்து
நீங்கள் திருமணமாக ஜூன் பத்தில் உங்க கூட அன்னைக்கு திருமணம் பண்ண ஸ்டேஷன் வத்தலக்குண்டு காவல் நிலையத்துக்கு வந்தவங்க
வந்தவங்க பத்து பேருமே இன்வால்வ் பண்ணியிருக்காங்க.
பத்து பேர் அடையாளம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் ப்ரோ, தெரியும் ப்ரோ.
தெரியும் தெரியும்.
தெரிஞ்சு என்ன ப்ரோ இது?
ம்
யாரையும் அரெஸ்ட் பண்ணல. ஒருத்தர் மட்டும் வயசானவரை அரெஸ்ட் பண்ணி நீங்க என்ன பண்ண போறீங்க? அப்ப கேஸை முடிச்சுட்டு போயிருவீங்களா ப்ரோ?
ம்.
வயசானவர் உடம்பு சரி, அதுவும் கட்டு போட்டு வச்சிருக்காங்க ப்ரோ.
எதுக்கு?
தலையில அடிபட்டிருக்குன்னு ஆஜரானவரை தலையில எப்படி ப்ரோ அடிபடும்?
ஓ.
என் புருஷன் என்ன ப்ரோ தள்ளி விட்டுட்டானா?
ம். ஓ, அவரே போய் ஆஜராயிட்டாரு.
அவரே போய் ஆஜராயிட்டார் ப்ரோ.
அவங்க அப் ம்
எனக்கு வந்து ஒரு டவுட் ப்ரோ, நாலரைக்கு வந்து கொல்றாங்க, நாலு நாற்பதுக்குள்ள எப்படி ப்ரோ போய் ஆஜராக முடியும்?
ம். போலீஸ் ஸ்டேஷன்.
இங்க இருந்து நிலக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் போய் எப்படி ஆஜராக முடியும்?
ம்.
பத்து நிமிஷத்துல எப்படி ப்ரோ போக முடியும்?
ஓ சம் ம். சம்பவம் நடந்தது எங்க?
ஐயம்பாளையம் பாக்கியாரு.
ஐயம்பாளையம் வா வாய்க்கால். ஐயம்பாளையம் வாய்க்கால் டு நிலக்கோட்டை காவல் நிலையமா? அது எவ்வளோ தூரம் இருக்கும்?
ஆ எப்படி ஒரு கால் மணி நேரமாச்சும் ஆகும். கால் மணி நேரம், ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம், அரை மணி நேரம் ஆகும் ப்ரோ. நிலக்கோட்டை போய் சரண்டர் ஆகும்.
நிலக்கோட்டை காவல் நிலையம் எவ்வளோ டிஸ்டன்ஸு இங்கேருந்து? சுமார் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நார்மலாக போனால் கூட ஒரு பைக்கில் போனால் எவ்வளோ தூரம் ஆகும்?
அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம் ஆகும்.
அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன் போக அரை மணி நேரம். அரை மணி நேரத்துல போறவங்க எப்படி எப்படி ப்ரோ பத்து நிமிஷத்துல போக முடியும்?
ஓ, இப்போ வந்து ராமச்சந்திரனை வெட்டின டைம் வந்து நாலு
நாலு முப்பது,
நாலு முப்பது. ஆஜராக டைம்
நாலு நாற்பது. இத போலீஸ் என்கிட்ட சொல்றாங்க ப்ரோ.
நாலு நாற்பது.
நாலு நாற்பதுக்கு வந்து உங்க அப்பா ஆஜராயிட்டாரு அப்படின்னு சொல்றப்ப என்ன ப்ரோ? அப்ப போலீஸ் எதுக்கு ப்ரோ? போலீஸ் காசு வாங்கிட்டு இருக்காங்களா ப்ரோ? சிஎம் பார்க்க மாட்டார்
அப்போ இல்லைன்னா நீங்கள் என்னன்னா இப்போ வந்து வெட்டினது இன்னொரு ஆள், சரணடைஞ்சது இன்னொரு ஆள்னு சொல்கிறீங்க.
ஒரு ஆள்.
ஓ.
இங்க வந்து கொலை பண்ண உடனே வந்துட்டு வே எங்க அப்பா போய் ஆஜராயிட்டார்.
ம்.
அப்ப வந்து எங்க அப்பா வந்து நிலக்கோட்டையில தான் இருந்திருக்காரு, ரெடியா இருந்திருக்காரு.
ஆஜராயிட்டார், இருந்திருக்காரு, ரெடியாக இருந்திருக்காரு.
அங்க கொண்டன்மே அங்க போய் வந்து ஆஜராயிருக்காரு.
ம். அவங்க மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோன் வச்சு இது பண்ணி பேசி பிடிக்கலாமே.
அத போலீஸே கண்டுபிடிக்கல ப்ரோ.
காவல்துறை நினைச்சா பிடிக்கலாம்.
பிடிக்கலாம்ல ப்ரோ. எப்படி பத்து நிமிஷத்துக்குள்ள வர முடியும்னு போலீஸ் கேட்கலாம்.
ம்.
நான் கேட்கிற கேள்வி போலீஸ் கேட்கலாம்ல ப்ரோ.
போலீஸ் ஆனால் கேட்கலன்றீங்க.
கேட்கல.
உங்க கூட பிறந்த எத்தனை பேர்?
ஒரே ஆளு. அவன் ரெக்கார்ட்லாம் நான் கொடுத்துருக்கேன் ப்ரோ. அவன் பேசின ரெக்கார்டு ஒரு அண்ணன் அண்ணன்
ஒரு நீங்கள் வீட்டில் ஒரு பெண்ணு ஒரு அண்ணன். அண்ணனா தம்பி? அது என்ன பண்ணுறாரு அவர்?
சென்னையில வேலை பார்த்து
சென்னையில் கம்பெனி வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து மிரட்டிருக்காரு அவங்ககிட்ட ஃபோனில் பேசி
ரெண்டு பேர்த்தையுமே மிரட்டுவாங்க. நீ எப்படி நல்லா இருக்கேன்னு பாக்குறேன்.
மிரட்டுவாங்க.
ஒரு ரெக்கார்டு உங்களுக்கு லாஸ்ட் முடியிறப்போ ஒரு ரெக்கார்ட் தரேன், அதை கேளுங்க.
ம். சரிம்மா. இப்போ கவர்மெண்ட்டுக்கு இது மூலமாக நீங்கள் என்ன வலியுறுத்த போகிறீங்க? அதாவது இப்போ இது ஒரு சாதி ஆணவ படுகொலை இது.
போலீஸ் பார்க்கல ப்ரோ.
ம்.
போலீஸ் இல்லை.
ம்.
போலீஸ் உண்மையான போலீஸ் யாரும் இல்லை, காசு வாங்கியிருக்காங்க.
ம்.
சிஎம் சிஎம் இது பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ நான் என்ன ப்ரோ பண்ணுவேன்?
முதலமைச்சருக்கு இது மூலமா நீங்க சொல்றது என்ன விரும்புறீங்க? இதுக்கு ஒரு தனி சட்டம் வேணும்னு சொல்றீங்களா? இல்ல இது கடுமையான இருக்கிற சட்டத்தை கடுமையா நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றீங்களா? இப்போ உங்களுக்கு கைது ம்.
ச இல்லைண்ணா, ஒன்று லவ்வை ஒழிக்கணும், காதல் பண்றவங்கள ஒழிக்கணும்.
ம். ம்.
அப்படி இல்லாட்டி காதல் பண்றவங்களுக்கு உதவி செய்யணும்.
ம். இல்ல சட்டத்துல காதல் சி- திருமணம் பண்றவங்க, சாதி மறுப்பு திருமணம் செய்யறவங்க வந்து பாதுகாப்பு கொடுக்குறது சட்டம் சொல்லுது.
இப்படி எதுவும் இல்லை.
சட்டத்துல இடம் இருக்குது.
சட்டத்துல இடம் இருந்து என்ன ப்ரோ?
ம்.
எத்தனை காதலுக்காக உயிர் போயிருக்கு.
ம்.
காதல் என்ன ப்ரோ? ரெண்டு மனசு சம்மந்தப்பட்டு தானே இணையறாங்க.
ம். ம்.
ரெண்டு காதல் சம்மந்தப்பட்டு தானே இணையறாங்க. அதுல என்ன தப்பு ப்ரோ?
ம்.
அப்படின்னு ரெண்டு கல்யாணம் லவ் மேரேஜ் பண்றவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டு எங்கேயும் பிரிஞ்சிருக்கிறது நம்ம பார்க்கல, ஒன்னா வாழ்றது தானே பாக்குறோம்.
ம்.
அப்படி ஒன்னா இருக்கவங்களே எதுக்கு நீங்க கொல்றீங்க?
சாதி பிரச்சனையா இருக்கிறதுனால அதை ஜாதி கௌரவம் பாக்குறாங்க, அதனால வெட்டுறாங்க.
கௌரவம் ரொம்ப.
ம்.
சிஎம் சிஎம் கூட என் குரல் கேட்க மாட்டுது ப்ரோ. சிஎம் கூட நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நான் எங்க ப்ரோ போவேன்?